நம்ம எப்படி தான் விதவிதமாக சிக்கன் கிரேவி செஞ்சாலும் செட்டிநாட்டில் வைக்கிற ஃபேமஸான அந்த மெஸ்ஸில் வைக்கிற பெப்பர் சிக்கன் கிரேவி வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி ஃபேமஸான செட்டிநாடு ஸ்பெஷல் பெப்பர் சிக்கன் கிரேவி மசாலாவோட சீக்ரெட்டை தான் ஒரு சமையல் மாஸ்டர் சொன்னாங்க. ஸோ அந்த சீக்ரெட்டை பயன்படுத்தி தான் நான் இன்றைக்கி சிக்கன் கிரேவி செஞ்சுருக்கேன். ஸோ வாங்க இந்த ஸ்பெஷலான செட்டிநாடு பெப்பர் சிக்கன் கிரேவிக்கு மசாலா வந்து எப்படி வந்து பதமாகவும் பக்குவமாகவும் வறுத்து அரைச்சி ஸ்பெஷலாக செய்யலான்றதை பார்த்திடலாம். இப்போ ஃபஸ்ட்டு மசாலா செய்ய ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுட்டு குக்கிங் ஆயில் 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு பிஞ்சு பட்டை போட்டுக்கோங்க, ஒரு அன்னாசி பூ சேர்த்துக்கலாம், அரை ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. இது மூணுமே வெடிக்கட்டும். மூணுமே வெடிச்சதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம சேர்க்கக்கூடிய ஒவ்வொரு பொருளையும் கவனிச்சுக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் நல்ல சுத்தமான நாட்டு மல்லி சேர்த்துக்கலாம். சின்ன ஸ்பூனாக இருந்தால் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூனே போதுமானது. இஞ்சி ஒரு துண்டு போட்டுக்கோங்க. பூண்டு வந்து நல்லா ஒரு பெரிய பூண்டாக உரிச்சு போட்டுக்கலாம். ஒரு 5லேருந்து 6 காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் வதக்கிக்கோங்க. நல்லா ஒரு ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அதாவது நான் ஒரு ஸ்பூன் வந்து பெரிய ஸ்பூனே சேர்த்துருக்கேங்க. நல்லா காரசாரமாக நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் வறுக்கும் போதே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டே ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு தேங்காய் துருவல் இதோட சேர்த்துக்கலாம். இதுதான் சமையல் மாஸ்டர் சொன்ன ரகசியம். பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா நல்ல மணமாகவும் வாசனையாகவும் இருக்கும். அதே டைம் கிரேவி வந்து நல்ல திக்னஸும் கொடுக்குங்க. இதில் வந்து சின்ன வெங்காயம் வந்துட்டு கரெக்டாக ஒரு 10 வெங்காயம் சேர்த்துக்கலாம். குட்டி குட்டி வெங்காயமாக இதில் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. முந்திரி பருப்பு வந்து ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்தால் தாராளமாக நீங்கள் சேர்த்துக்கலாம், நல்ல சுவை கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 3/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேங்க. நல்லா வாஷ் பண்ணி க்ளீனாக வந்து லெக் பீஸும் பீசஸும் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம சிக்கன் கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சு குக்கிங் ஆயில் 3 ஸ்பூன் சேர்த்துட்டு பட்டை சோம்பு சேர்த்துக்கோங்க. 2 ஏலக்காய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க, நல்லா வாசனைக்காக. இந்த சோம்பு அரை ஸ்பூன் வந்து நம்ம போட்டதுக்கப்புறம் நல்லா வெடிக்கட்டும். ஆல்ரெடி நம்ம எல்லாமே ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம், அது நல்லா ஆறட்டும். இப்போ இதில் சின்ன வெங்காயம் வந்துட்டு கரெக்டாக ஒரு 10 வெங்காயத்துலேருந்து 15 வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஏன் இந்த வெங்காயம் அதிக அளவு சேர்க்குறோன்னா அப்போ தான் வந்து நல்லா ஹோட்டல் ஸ்டைலில் வைக்கிற மெஸ்ஸில் வைக்கிற அதே டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால தான் நம்ம கொஞ்சம் வெங்காயத்தோட அளவுகள் அதிகமாக போட்டிருக்கோம். இதில் ஒரு 10 வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் பெரிய வெங்காயம் நல்லா 2 வெங்காயம் மெலிசாக ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி பழம் ஒரு 2லேருந்து 3 பழம் சேர்த்துக்கலாம், நல்லா வதங்கட்டும். இப்போ நமக்கு ஏற்கனவே நம்ம வதக்கி ஆற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து நல்லா நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது நல்ல ஒரு மணம் கொடுக்குங்க. ஏன்னா மிளகா மல்லி எல்லாத்தையுமே நம்ம வறுத்துருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா மணக்க மணக்க ஸோ இப்படி ஒரு மசாலா ரெடி ஆயிரும். இப்போ நமக்கு வெங்காயம் தக்காளி ஓவரால் வதங்கிருச்சு. இதில் நான் இஞ்சி பூண்டு சேர்க்கலை, ஏன்னா நம்ம ஏற்கனவே வறுத்ததில் சேர்த்துருக்கோம். இப்போ அப்படியே நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு விழுது இருந்தால் கூட நீங்கள் ஒரு 2 ஸ்பூன் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம 3/4 கிலோ சிக்கனை இதில் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். நான் சொல்கிற அளவுகள் பார்த்தீங்கன்னா நீங்கள் 3/4 கிலோலேருந்து 1 கிலோ வரைக்கும் கூட தாராளமாக நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து நல்லா கார சாரமாக தான் வைக்க போகிறேன். இப்போ இதில் வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா சிக்கனை வந்து வதக்கிட்டு லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா மூடி போட்டு குக் பண்ணுங்கள். மூடி போட்டு குக் பண்ணும்போது இதில் உள்ள தண்ணி சத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அப்படியே வந்து பிரிய ஆரம்பிக்கும். பிரிய ஆரம்பித்து நல்லா வந்து குக் ஆயிரும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்குவோம். அதாவது ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள் நம்ம சேர்த்துக்கிறோம். 2 ஸ்பூன் வந்து நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் நார்மலாக நம்ம சமைக்கிறோம் பார்த்தீங்களா, அது போட்டுக்கிறோம். ஸோ இதுவே வந்து காரம் வந்து அதிகமாகவே இருக்கும். நான் சொல்கிற அளவுகள் பார்த்தீங்கன்னா 3/4 கிலோ வந்து 1 கிலோ வரைக்கும் தாராளமாக நீங்கள் சேர்க்கலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம வதக்குறதுலேயே வந்து மிளகாய், மல்லி எல்லாம் போட்டிருக்கிறோம். இப்போ உப்பு வந்து தேவையான அளவுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மூடி போட்டு குக் பண்ணுங்கள். நல்லா இது வந்து நல்லா காரமாக இருக்குங்க. ரொம்ப சூப்பராக வந்து கிரேவி இருக்கும். ஸோ இதில் உரப்பு அதிகமாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறவங்க ஒரு ஸ்பூன் வந்து கம்மியாக சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து அதிகமாக சேர்க்காதீங்க. அதிகபட்சம் நல்லா பெரிய டம்ளராக இருந்தால் ஒரு டம்ளர் தண்ணியே போதுமானதாக இருக்கும். ஏன்னா கிரேவி வந்து நல்லா திக்னஸாகவும் இருக்கும். அதே டைம் வந்துட்டு நல்லா வந்து வெந்திருக்கும். இப்போ நமக்கு சிக்கன் லெக் பீஸ்லேருந்து அதாவது பீசஸும் நல்லா கறி வெந்துருச்சுங்க. நல்லா மூடி போட்டு குக் பண்ணுங்கள். கடை பாருங்கள், நல்லா சிக்கன் வந்து சூப்பராக மசாலாவில் வந்து நல்லா ஊறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் கொஞ்சம் இட்லி அதாவது பானையோட மூடியை வச்சு மூடி இருக்கேன். மூடினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா வந்து கிரேவி பாருங்கள் நல்லா சுருண்டு சேர்ந்தாப்புல வந்துருச்சு. இதில் அந்த நம்ம சேர்த்துருக்க அந்த ஆயிலெலாம் மேலாக வந்து பிரிஞ்சு வந்திருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய செட்டிநாடு ஹோட்டல் மெஸ்ஸில் வைக்கிற அதே டேஸ்ட்டுக்கு வந்து சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ இந்த சிக்கன் கிரேவி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாம லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, இந்த செட்டிநாடு ஸ்பெஷல் ஃபேமஸான பெப்பர் சிக்கன் கிரேவி வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இன்றைக்கி இப்போவே நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.